Hi! After long time ஒரு ப்ராப்பரான இடத்துல நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ ஆக்சுவலி இங்கே எதுக்காக நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா, போஸ்டன் டீ பார்ட்டி அப்படிங்கிற கெஃபேல ஃப்ரீயாக ஈவெண்ட் நடக்குது. என்ன ஈவெண்ட்னா, இங்கே ஸ்மால் பிஸ்னஸ் உமன்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கான ஸ்டால் போடுறதுக்கு ஃப்ரீயாக இங்கே அலோவ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஒரு நாள் ஒரு 6 ஹவர்ஸ்க்கு வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி நிறைய பேர் வந்திருக்காங்க. கீழே வந்து காஃபி பயங்கரமாக ரன் ஆகிட்டு இருக்கு. இது அவங்களுக்கும் ஒரு ப்ரொமோஷன் தானே வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து இந்த ஈவெண்ட்டுக்காக நிறைய பேர் ஃப்ரீயாக பார்க்குறதுக்காக வருவாங்க. அண்ட் ப்ளஸ் அப்படியே காஃபி வாங்கி குடிப்பாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற பார்ட்டிசிபென்ட்ஸுக்கெலாம் வந்து ஃப்ரீயாக காஃபி கொடு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரீ காஃபி பயங்கரமாக இருக்குல்ல உள்ள. வாங்க ஒவ்வொரு ஷாப்பாக போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Okay, first shop Lodestone Memories.
Perfect, thank you.
இந்த ஷாப்பை நீங்கள் ஆல்ரெடி என்னுடைய சேனல்லே பார்த்துருப்பீங்க. நான் இவங்ககிட்ட ஒரு மேக்னெட்ஸ் 6 மேக்னெட்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இவங்களுமே இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ ஸ்கொயர் மேக்னெட்ஸும் இருக்குது. அண்ட் ப்ளஸ் ஃபோட்டோ ஹோல்டரோட போல்ராய்ட் கேமரா மாதிரி கொடுக்குறாங்களாட்டிருக்கு. குட். ஆஹா, கே பாப் நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஹேண்ட்மேடாக இருக்குது. அதோடு சேர்ந்து ஸ்மால் பிஸ்னஸ் உமன் அப்படிங்கிறதுனால நிறைய ஐட்டம்ஸ் வந்து நேம் டேக்கோடவே கொண்டு வந்திருக்காங்க. பெருசாக வந்து எந்த பிராண்ட் நேமும் அவங்களோட ஷாப் பிராண்ட் நேம் மாதிரி எதுவுமே நிறைய ஷாப்ஸில் நம்ம பார்க்க முடியறது கிடையாது. சூப்பரில் இப்போவே ஆன் the டைமே அவங்க அதை வந்து நீட் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கேயே வச்சுருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டு போட்டு குடிச்சிக்கோங்க, நீங்களே எடுத்து வச்சுருங்க அப்படின்ட்டு. இது கொஞ்சம் கன்றாவியாக தான் இருக்குது. நம்ம இந்த பக்கம் திரும்பிக்கலாம். இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபுல் ஹாலுமே வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க இந்த 6 ஹவர்ஸ்க்கு. யாருக்கிட்டையுமே பேமெண்ட் வாங்கலை.
ஓகே, பெருசாக பேனர் வச்சுருக்காங்களே, சூப்பர். இதில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மேயர் வந்திருக்காங்க. இங்க பாருங்க, இந்த ப்ளூ கலர் கோட் போட்டு பேசிட்டு இருக்காங்கல்ல, இவங்க தான் நம்மளோட மேயர். பயங்கர கைண்ட்னா பயங்கர கைண்ட், கைண்ட்லேயும் கைண்ட், கைண்டுக்கெல்லாம் கைண்ட், கைண்டோ கைண்டுங்க. அவங்க வேற லெவல் ஆஃப். அவங்களே வந்து பேசிட்டு, ஓகே பேச தான் வந்திருக்காங்க அப்படின்னாலுமே, அவங்களே வந்து ஃபோட்டோ நான் கேட்டு எடுக்க வரேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து, நல்லா எடு, உனக்கு எதாவது ஃபுல்லாக தெரியுதான்னு பாரு, அவருடைய பின்னாடி வச்சிருக்கிற அந்த பேனர்லாம் தெரியுதா, அவருடைய போஸ்டர்லாம் தெரியுதா, நான் வேணா அந்த பக்கம் வந்து நிற்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து எல்லாத்தையுமே எடுத்தாங்க. எனக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம அவங்களுக்கு ஒரு ரெயின்போவை கிஃப்டாக கொடுத்துருக்கேன். நான் அவங்களுக்கு ரெயின்போவை கிஃப்டாக கொடுத்ததை ஃபோட்டோவும் எடுத்து வச்சுருக்கேன். ஓசி காஃபி இங்கே பார்த்தீங்களா, ஃப்ரீ காஃபி, காஃபி மேலே காஃபி வந்துகிட்டே இருக்குது. அண்ட் இவங்க நம்மளோட இன்னொரு ஃப்ரெண்ட். ஸோ இவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹேண்ட்மேட் போஸ்டர்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த வாலில் மாட்டுற மாதிரி அந்த பெயிண்டிங்ஸ் பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலி இது வந்து 3D painting. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு ஷேட் எப்படி இருக்குன்னு? அந்த ஜீசஸோட நோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஷார்ப்பாக தெரியுது. ஸோ இது வந்து அப்படியே நார்மல் பெயிண்டிங் மாதிரி இல்லாமல் 3D painting பண்ணியிருக்காங்க. இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க. என்னோட ஃபேவரேட் அப்படின்னா வந்து இந்த ஜீசஸும் அந்த ஃபிஷ்ஷும். அதெல்லாம் சரி, நீ இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? நானும் ஒரு குட்டி ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னுடைய ஷாப், கிளேஃபுல் கிராஃப்ட். டடா! கொஞ்ச நாள் வீடியோஸில் இல்லை, காணாமல் போயிருந்தேன், காணாமல் போயிருந்தேன், காணாமல் போயிருந்தேன். எதுக்காக காணாமல் போயிருந்தேன்னா, இதுக்காக தான். ஸோ ரீசெண்டாக ஒரு 3 மந்த்க்கு முன்னாடி வந்து டெலிவரி ஆனிச்சு அப்படிங்கிறதுனால என்னால் எந்த ஒரு வீடியோஸும் எடுக்க முடியல. அதுவும் யூகேல பெருசாக கூட யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால நாங்களே எல்லாம் மேனேஜ் பண்ண வேண்டியதாக ஆகிடுச்சு. நல்ல வேளை ஆன்ட்டி மட்டும் அந்த நேரத்தில் வந்திருந்தாங்க அப்படிங்கிறதுனால அவங்களே ஃபுல்லாக எல்லாம் பார்த்துட்டு இருந்துக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து அப்படியே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த க்ளேவையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுனால இந்த குட்டி பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு என்ன வருமோ அதை தானே பண்ணணும். நமக்கு ஏதோ இதெல்லாம் பண்ண வரும் அப்படிங்கிறதுனால இதை நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து மேக்னெட்ஸ், இது எல்லாமே ஹேண்ட்மேட், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளே.
அண்ட் இது ஃபோட்டோ ஃப்ரேம். பாய் பேபிக்கு வேணுமா இதை வச்சுக்கோங்க, கேர்ள் பேபிக்கு வேணுமா அப்போ இதை வச்சுக்கோங்க. அண்ட் இவங்க டெஸ்க் படிஸ் அப்படியே டெஸ்க்லேயே வச்சுக்கலாம். ஸோ ஆஃபீஸ் ஒர்க்கில் லைட்டாக கொஞ்சம் போர் அடிக்குது, கோவமாக இருக்குன்னா அப்பப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கூல் ஆகிடலாம். Say hi to pumpkin. And இவங்க வந்து கீ செயின்ஸ். அண்ட் இந்த லாக்கெட்லாம் வந்து பாலிமர் கிளேல பண்ணது. கிளேல பண்ணி பேக் பண்ணி அப்புறம் எடுத்து நைட்டு ஹோல்ட் பண்ணி நைட்டெல்லாம் உட்காந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரை கிளே. அண்ட் இவங்கெல்லாம் கீ செயின்ஸ். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பர்மிங்கம் இருக்கிற பர்மன் இன்ஃபேண்ட் ஸ்கூலில் ஒரு வாட்டி ஸ்டால் போட்டிருந்தோம். அப்போ ஸ்டாலில் வந்து இந்த ரெயின்போஸ் பயங்கரமாக ஓடிச்சு. நிறைய குழந்தைங்க வந்து ரெயின்போஸ் வாங்கிட்டு போனாங்க. ஸோ அதனால் அதோடைய எஃபெக்டாக நம்ம இங்கேயும் நிறையா ரெயின்போஸ் போட்டிருக்கோம். ஆக்சுவலி நிறையா வந்து ரெயின்போஸ் கொஞ்சம் வாங்கிட்டும் போயிருக்காங்க இங்கேயும். அண்ட் இதெல்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் எல்லாமே வந்து ஆல்ட்ரை கிளே தான். க்யூட்டாக இருக்குல்ல. இவங்க வந்து பாலிமர் கிளே, கொஞ்சம் இதில் வேலை அதிகம், இதுலேயும் கொஞ்சம் வேலை அதிகம் தான். பட் ஸ்டில் அதை விட இது கொஞ்சம் ஈஸிங்க. யார் இந்த டெடி? இந்த டெடி கலரை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, கண்டுபிடிக்க முடியுதா? வீடியோவில் வாசனை வராது, பட் பயங்கர வாசனையாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பியர் சோப்பில் பண்ணேன். அழகாக இருக்குல்ல ஃப்ராக். அண்ட் இவங்க வந்து ஃபோட்டோ ஹோல்டர்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு எடுத்தே காட்டுறேன். டடா! இப்படி வச்சுக்கலாம் ஃபோட்டோஸ். அண்ட் இவனும் ஃபோட்டோ ஹோல்டர் தான். பட் வந்து இது நான் என்னோடய ஷாப்புக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணியிருக்கேன். Because இது ஒரு லாங் ஸ்டே கிடையாது, இது பியூர் சோப்பு பண்ணியிருக்கேங்கிறதுனால. பட் நீங்கள் பத்திரமா இதை வச்சுக்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து ஸ்டே ஆகும். ஆனால் நல்லா காற்றுல வாசனையோடு கொஞ்சம் கொஞ்சமாக கரையவும் ஆரம்பிக்கும். ரொம்ப சீக்கிரம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக லேட்டாகவே கரையும். அண்ட் இந்த குட்டி பம்கினா ஒரு ஃபோட்டோ ஹோல்டர் தான். இவங்க எல்லாமே வந்து பாலிமர் கிளேல பண்ணுறது. Because polymer கிளேல பண்ணால் தான் நிற்கும் அப்படிங்கிறதுனால. அண்ட் டடா, இது என்ன? அவங்களும் ஒரு ஃபோட்டோ ஹோல்டர் தான். அண்ட் என்னோட பிஸ்னஸ் நேம் கிளேஃபுல் கிராஃப்ட். இதே நேமில் தான் என்னோடய இன்ஸ்டா பேஜும் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படியே போனீங்கன்னா என்னோடய இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ்க்கு வர முடியும். இன்ஸ்டாகிராம் பேஜ்க்கு வந்துட்டு டிஎம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி, பர்மிங்ஹாமுக்குள்ளே இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி, பர்மிங்ஹாம் தாண்டி இருக்கீங்கன்னா ராயல் மெயிலையோ இல்லைனா வந்து எவ்ரிலையோ உங்களுக்கு எப்படி ஈஸி டெலிவரியோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன்.
அண்ட் இது என்ன பெருசாக தொங்க விட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெக்ஸ். இந்த பெக்ஸ்லேருந்து க்யூட் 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 க்யூட்டாக சில ஐட்டம்ஸை செஞ்சு அழகாக மாட்டி விட்டுருக்கேன். அவங்களாம் அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கவங்களெல்லாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பெக்ஸ் யூஸ்வலி வெறும் கிளிப்பை மட்டும் வச்சுட்டோ இல்லைனா வந்து சும்மா இந்த ஃபேரி லைட்ஸ் மாதிரி வச்சுட்டு போடாமல் இந்த மாதிரி க்யூட் க்யூட்டாக நீங்கள் செஞ்சு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் யாருக்கு வேணாலும் கிஃப்ட் பண்ணலாம். மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணி அப்படியே லைக் ஷேர் எல்லாமே பண்ணிங்க அப்படின்னா நான் இதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுற அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ் எல்லா கண்டென்ட்டுமே நான் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் பண்ணுறேன்றது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஃபீல்டில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ டே நல்லா போச்சு இன்றைக்கி, இன்னும் போயிட்டே இருக்குது. ஓகே, பாய் பாய்.